கிடையாது, கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ அந்த சேனலுக்கு முதல் முறை வரேன்னு வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மென்மேலும் தரமான வின்னிங்ஸை நம்ம எடுக்க இந்த வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. 50 50 05/06/2024 புதன்கிழமையுடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். 5/6/2024 சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ நம்முடைய வீடியோ. என்றும் அதிரடி எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கேரளா லாட்ரி தொடர்ந்து நம்ம வின்னிங்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்பிக்கையூட்டுகிற தரமான கெஸ்ஸிங்கை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய வெற்றி நம்முடைய கெஸ்ஸிங் ஒரு சிறப்பான கெஸ்ஸிங்காக இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் அதே போல் நாளைக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 601. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 601. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 1 0. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 7 2. பி போர்டு சி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 1. அதே போல் ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் 24 86 79 41. அடுத்து 80 06 63 80. அடுத்து பார்த்தீங்கன்னா 48 05. ஏபி பிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. அதே போல் 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 876 088 420 936 745 657 086. இதுதான் பார்த்திங்கன்னா நாளைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங், புதன்கிழமையுடைய கெஸ்ஸிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.